அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் இந்த ஆச்சாரியார் கொண்டு வந்திருக்கிறேன். என்ன அந்த மாதிரியான முக்கியமான தகவல்? முன்பதிவில் சொன்னது போல கும்பராசி அன்பு சகோதர சகோதரிகளே, மனித வாழ்க்கையில் மூணு விதமான பிரச்சனை நம்மளை துரத்தும். என்ன? ஒன்று, குடும்ப சங்கடங்கள். குடும்ப சங்கடங்கள்னா என்ன? கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாதது, கருத்து வேறுபாடுல சங்கடம் வர்றது, உறவுகளால் மனக்கசப்பு, கல்யாண தடகாரியங்கள். இது குடும்பம். குடும்பம்னு எடுத்துக்கிட்டாலே சந்தோஷம் தேவை. இன்னொன்று, நம்மளுடைய வாழ்க்கையில் எதிர்கால திட்டங்களை எல்லா விதத்தையும் சரி பண்ணுறதுக்கு பணங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த பணம் நமக்கு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பிரச்சனை. பணம் இல்லைனாலே பிரச்சனை தானே. அப்போது கும்பராசி அன்புள்ளவங்கள் இன்னொரு ஆசை என்ன? ஏதாவது ஒரு துறையில் நாம் சாதிக்கணும். ஒன்று அரசியலில் வெற்றியாளனாக மாறணும், அல்லது சினிமாவில் ஜெயிக்கணும், அல்லது ஏதாவது ஒரு துறையில் நாம் பிரபலமாக மாறணும். இந்த ஆசை எல்லாருக்கும் இருக்கும். இப்போ இதில் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் ஏற்றத்தாழ்வுகளை கடந்து நான் அன்றாடும் செயல்பாடுகளில் நான் வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது எல்லார் மனசுலையும். கும்பராசி அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த பிரச்சனைக்கு நிச்சயமாக சூட்சும தந்திர முறைகள் உண்டு. என்ன? நம்ம அன்றாட நடைமுறை வாழ்க்கையில் எப்படி மூன்று வேளை சாப்பிட்றோமோ அதே மாதிரி சில பழக்கங்களை வைத்து கொண்டால் இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். முதல் பிரச்சனையாக நாம் எதை எடுத்துக்கிறோம்? குடும்ப சிக்கல். குடும்பத்துக்குள்ளே சிக்கல்னா என்ன? எல்லாமே அதுக்குள்ளே அடங்குது. கல்யாண தடை காரியம் வரைக்கும் அதில் இருக்குது, சந்தோஷம் எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது. இப்போ நடைமுறை வாழ்க்கையில் கும்பராசிக்காரங்க என்ன பண்ணணும்? ஒன்று குடும்பம், இன்னொன்று பணம், இன்னொன்று நாம் நினைச்ச இலக்கு. இது வந்து நமக்கு கிடைக்கணும். இப்போ ஜாதகத்தை நான் தொடமாட்டேன், அது ஏற்றத்தாழ்வுகள் வேணாம், விதியின் பிரகாரம் இதெல்லாம் நான் யோசிக்கலை. நான் வாழ்க்கையில் நான் ஜெயிக்கிறேன். கும்பராசிக்காரங்க எப்பவுமே நீங்கள் அது ஒரு மேன்மையான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் தான். கஷ்டப்படக்கூடிய நபர்கள், சங்கடத்தை சந்தித்த நபர்கள், இவர்களுக்காகத்தானே சாதகமே. பொதுவாக ஒரு ஜோதிடம் நீங்கள் கேட்க போகிறீங்கன்னா எப்போ உங்களுக்கு தலைவலிக்குதோ அப்போ தான் போவீங்க. இது வந்து எல்லாரும் அதை விட பொதுவாக வேதங்களில் சில சூட்சுமங்கள் இருக்குது. அன்றாடம் இந்த பழக்கத்தை வைத்து கொண்டால் இந்த பிரச்சனை உன்னை அணுகாது அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அந்த வகையில் கும்பராசி அன்புள்ளங்கள் குடும்ப சிக்கலிலிருந்து விடுபட அதே போல் பணம் இல்லாத நிலையிலிருந்து விடுபட, அதே போல் நாம் ஆசைப்படுகின்ற ஒன்று நிறைவேற, அப்படி வச்சுக்கிறாங்க. இந்த மூன்றும் அந்த மனித வாழ்க்கையில் ஒன்று பணம், பதவி, புகழ், இது மூன்றும் அவசியம். இன்றைக்கி இருக்கிற நவீன உலகத்தில் இது மூணுமே அவசியமாக இருக்குது. அப்போ கும்பராசிக்காரங்க என்ன பண்ணணும்? தினமும் ஒரு பழக்கத்தை நாம் செய்வதனால் இந்த இலக்குகளை நான் அடைய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி முதல் பிரச்சனையாக நம்ம பார்ப்போம். குடும்பம் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும். நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நான் அன்றாட வேலைக்கு போகிறேன், ஆனாலும் எனக்கு குடும்பத்துக்குள்ளே சங்கடம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்காரங்க எப்போவுமே கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கண் மனைவி சாப்பிட்டா இருந்தால் கணவன் டெரர் ஆகிடுவார், இல்லை கணவன் சாப்பிட்டா இருந்தால் மனைவி டெரராக இருப்பாங்க. அதாவது ஒரு அழுத்தமான நபராக இருப்பீங்க. இப்படித்தான் அமையும். அப்போ இங்கே வந்து குடும்ப சிக்கல் தானாக வருதில்ல, ஒரு மனசில் சந்தோஷம் இல்லாத ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்போ இந்த சூழ்நிலையிலேருந்து கடப்பதற்கு நாம் என்ன பண்ணணும் தினமும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. அப்போது சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் நீங்கள் இயங்குவீங்க. மற்ற கிரகத்தை விடுங்க, உங்களுடைய கிரகத்தை இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் சனி உடைய ஆதிக்கம் அவரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். ஜாதகத்துக்குள்ளே நம்ம பார்க்க வேணாங்கிறதானே கணக்கு. அப்போது நீங்கள் குடும்ப சங்கடங்கள்லேருந்து வெளியில் வரணும். அதே மாதிரி பணம் இல்லா நிலையில் வரணும். இன்னொன்று நினைக்கின்ற இலக்கு. இப்போ இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும். ஒன்று, அன்றாடம் வாழ்க்கையில் நீங்கள் கடைப்பிடிக்கணும். என்ன? கருங்கல், கருப்பு கலரில் கல், பெயிண்ட் அடித்த கல் இல்லை, கருங்கல். நல்லாவே தெரியும், சாமி சிலைகள்லாம் நம்ம பண்ணுவோம். இந்த மாதிரியான ஒரு கல் சின்னதாக எங்கேயாவது ரோட்டில் கூட எடுத்துக்கிடலாம். அதே மாதிரி ஒரு கூழாங்கல், வெள்ளை நிற கல்லாக கொஞ்சம் ஒரு பழுப்பு நிறமாக இருக்கும், உங்களுக்கே தெரியும் இல்லையா, அந்த ஓடைகள்லாம் கிடைக்கும் அந்த கல். இது இல்லாமல் பிரத்யோகமாக குலதெய்வங்களாக நினைத்து நீல நிற கல், அதாவது ஒரு ஆர்டிஃபிஷியலாக கூட நீங்கள் கடைகளில் வாங்கிக்கிடலாம். இந்த மூன்று நிற கல் நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சுக்கிடணும். பெருசாலாம் வேணாம், சின்ன சின்னதாக வச்சுக்கிட்டா போதும். இந்த கல்லை நீங்கள் தினப்பழக்கம் என்ன வைக்கிறீங்க அப்படின்னா, தூங்கும்போது, தூங்குறதுக்கு முன்னதாக எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தூங்க போகும்போது, கும்பராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த விதி, மற்றவாளுக்கு கதை வேறு. அப்போ ஆணும் சரி பெண்ணும் சரி தூங்குவதற்கு முன்னதாக அந்த மூன்று கல்லையும் உள்ளங்கையிலே வச்சுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்.
வச்சுட்டு திரும்ப அது இருக்கிற இடத்துக்கு வச்சுட்டு நீங்கள் தூங்க வேண்டியதுதான். இது பழக்கமாக, இது பரிகாரம் இல்லை, பழக்கமாக வச்சுக்கிடணும் கும்பராசிக்காரா. இப்போ கருப்பு கல் நீங்கள் தினமும் உங்கள் உள்ளங்கையில் படும்போது வேற ஒரு விஷயம் உருவாயிடும், உங்கள் குடும்ப சிக்கல் தீர்ந்து போயிடும். அதே மாதிரி இந்த நீலக்கல் உங்களுக்கு ஒரு புகழை கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் செய்கிற தொழிலையோ வியாபாரத்திலையோ எந்த துறையாக இருந்தாலும், அரசியல் துறையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு பெரிய புகழ் கிடைச்சிரும் கும்பராசிக்காரங்க. அதே மாதிரி அந்த வெள்ளை நிறக்கல் இது உங்கள் வீட்டுக்குள்ளே பணத்தை கொண்டு வந்து சேர்த்துரும். இதை நாம் என்ன பழக்கமாக வைக்கிறோம்? தினமும் பழக்கமாக மாற்றிக்கொள்ளணும், தினமும் பழகிக்கணும். தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு கிட்டு தூங்க போகும்போது அந்த கல்லை கொஞ்சம் நேரம் கையில் எடுத்துட்டு வச்சுட்டே இருந்துட்டு எதை வேணாலும் பேசுங்க, எதை வேணாலும் யோசிங்க, இல்லதுக்கு குலதெய்வத்தை கூட நினச்சி வேண்டிக்குங்க. என்ன வேண்டிக்க போகிறீங்க? எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படியெல்லாம் வேண்டிக்க வேணாம். இறைவா நல்ல தூக்கத்தை கொடு. கும்பராசி அன்பு சகோதர சகோதரிகளை, வேத சூட்சுமங்கள் வேடிக்கையாக தெரியலாம், ஆனால் வெற்றி நிச்சயம். அதை மனதில் நிறுத்திக்கங்க. இதை கையில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் குலதெய்வத்தையோ எதையோ நிம்மதியான தூக்கத்தை எனக்கு தா அப்படின்னு மட்டும் நீங்கள் வேண்டிக்கணும். வேண்டுதல்னால் இதுதான், நிம்மதியான உறக்கம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நீங்கள் அந்த இட அந்த மூணு கல்லையும் பத்திரமா எடுத்து வச்சுக்கிடலாம். இந்த பழக்கத்தை தினமும் உருவாக்குங்க. ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், பத்து நாள் குடும்ப சிக்கல் திரும்ப வராது, காணாம போயிடும். பணம் புழக்க ஆரம்பிச்சிடும். புகழுக்கு உங்களுடைய ஆசை சம்பந்தப்பட்ட ஆட்களை சந்திக்கிறது, போகிறது, வர்றதெல்லாம் தானாக உருவாயிடும். இது வேதங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சூட்சும தந்திரம். கும்பராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த மூன்று நிலை கல். வேறு எந்த பழக்கத்தை வச்சாலும் உங்களிடம் செல்லாது, பரிகாரம் உங்களுக்கு செல்லாது. சில பழக்கங்களை நீங்கள் வச்சுக்கோங்க. கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நான் சொல்கிற பழக்கத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த இயற்கை உங்களுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் நினைக்கலாம் அது கல், அதுக்கு இல்லை. நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில். நீங்கள் அதெல்லாம் பிரித்து பார்க்கணும். சில பேர் சொல்லுவா கல் பேசாது அப்படின்னு. கல்லும் பேசும்.
அன்பு இல்லங்களே, கும்பராசியில் பிறந்திருக்கீங்க அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் வாழ்க்கையில் வலிமையோடு வாழ்வதற்கு இந்த பழக்கத்தை நீங்கள் தினமும் வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த மூன்று பிரச்சனைகளும் இருக்காது. இதே போல் கும்பராசிக்கு ஒரு முக்கியமான தகவலோடு திரும்ப உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.